வணக்கம் நண்பர்களே. கடகராசி அன்பர்களுக்கு சனி வக்ர பயிற்சி நடக்க இருக்கக்கூடிய நிலையில எந்த மாதிரியான பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். நவ கிரகங்களே ரொம்ப மெதுவா நகரக்கூடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் தான். இவர் இப்போ கும்பராசியில பயணம் செய்ய இருக்கிறாரு. இந்த நிலையில ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறமா சனி பகவான் பயிற்சியாகக்கூடிய இந்த நிலையை வக்ர பயிற்சின்னு சொல்லுவாங்க. அதாவது பின்னோக்கி நகரக்கூடிய காலகட்டம். இந்த நகர்வு ஒரு சின்ன நகர்வு கூட ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே அவங்களுடைய வாழ்க்கையில வெவ்வேறு பலன்களையும் மாற்றத்தையும் கொண்டு வந்து தரும். அந்த வகையில அஷ்டம சனியால் அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு கூட இந்த காலகட்டம் அற்புதமான பலனை தான் பெற போறீங்க. எந்த மாதிரியான பலன்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்குது, எந்த மாதிரி பலன்கள் எல்லாமே நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே. கடகராசி அன்பர்கள் சனி வக்கர பயிற்சியால எந்த மாதிரியான பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய நட்சத்திரங்கள் என்னென்ன, நீங்க எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலன்கள் எல்லாமே கிடைக்கும், இதை நம்ம சுருக்கமா பார்த்துடலாம். எதையுமே துணிச்சலோட சந்திக்க தெரிஞ்சவங்க தான் இந்த கடகராசி அன்பர்கள். கடகம் சொல்லக்கூடியது காலச்சக்கரத்துல சுபஸ்தானம்னு சொல்லப்படுது. கடகராசிக்காரங்களோட அதிபதியா இருக்கக்கூடியவர் சந்திர பகவான் தான். பஞ்சபூதங்களையே நீர் தத்துவத்தை குறிக்கக்கூடியதுதான் கடகராசி. கடகராசியில புனர்பூசம் நான்காம் பாகம், பூசம், ஆயுள்யம் மாதிரி நட்சத்திரங்களை பிறந்தவங்க கடகராசிக்காரங்களா பார்க்கப்படுறாங்க. கடகராசிக்காரங்களுடைய குணம்னு பார்க்குறப்ப எல்லாருக்குமே மரியாதை கொடுக்க தெரிஞ்சவங்கன்னு சொல்லலாம். சாந்தமும் சகிப்புத்தன்மையும் கடவுள் மேல அதிக பக்தியும் பாசமும் கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களோட பேச்சுன்னு பார்க்குறப்ப எப்பயுமே ஒரு உறுதிங்கிறது தென்படும். மென்மையாகவும் சாந்தமாகவும் பேச தெரிஞ்ச இவங்களுக்கு ஒரு சண்டைன்னு வந்துட்டா ஒரு உறுதியா பேசக்கூடிய குணமும் இவங்ககிட்ட இருக்கும். கடகராசியில் பிறந்தவங்க ஏழ்மையில பிறந்திருந்தாலும் சரி, அதே மாதிரி செல்வந்தரான குடும்பத்துல பிறந்திருந்தாலும் சரி, தன்னோட உழைப்பால உயரணுங்கிற எண்ணம் கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கடகத்துல ராசி அதிபதி சந்திரனா இருக்கிறதால இவங்களுக்கு எப்பவுமே தாய் மேல அதிகம் பாசங்கிறது இருக்கும். தெய்வத்துக்கு நிகராதான் தன்னோட தாயை மதிக்க கூடுவாங்க. கடகத்தோட வீடு குரு உச்ச பெற்றிருக்கிறதால எந்த இடத்துலயுமே கடகராசிக்காரங்களால முதல் இடத்துல பிரகாசிக்க முடியும். கடகராசிக்காரங்களுக்கு இந்த நிலம், வீடு, வாகனம் இந்த மாதிரி வசதி எல்லாமே எப்போதுமே இவங்க உழைப்பாலேயே ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புங்கிறது கிடைக்கும். கடகராசிக்காரங்களுக்கு இயல்பாவே நல்ல கற்பனை திறன், நல்ல ஞாபக சக்தி இது எல்லாமே அமைஞ்சிருக்குது. தியாக மனப்பான்மை கொண்டிருப்பாங்க. கள்ளங்கபடம் இல்லாம வெளிப்படையா பேசக்கூடிய குணமும் கொண்டிருப்பாங்க. தனவாக்கு குடும்ப ஸ்தானங்கள்ல சிம்மராசி எங்களுக்கு இருக்கிறதால நிலைத்த செல்வமும் செல்வத்தால பேரும் புகழும் இவங்க வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குது. இப்படிப்பட்ட கடகராசி அன்பர்களுக்கு சனி வக்ர பயிற்சி அடைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல எந்த மாதிரியான பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத நாம தொடர்ந்து பார்க்கலாம். இது வரைக்குமே கடகராசி அன்பர்களுக்கு குடும்பத்துல ஏதாவது ஒரு வகையில பிரச்சனை, திடீர்னு இடமாற்றம், பல வகையில சிக்கல், அதே மாதிரி சில நேரங்களில் திடீர்னு ஒரு காரியம் நீங்க செய்யணும்னு நினைப்பீங்க, அது தாமதம் முடியக்கூடிய வாய்ப்பு, பிள்ளைகளோட கல்யாணமா இருக்கட்டும், பெற்றோர்களோட சூழ்நிலையா இருக்கட்டும், பல வகையிலையும் பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. பெற்றோர்களுடைய வகையில இனம் புரியாத கவனங்களை வாட்டிக்கிட்டே இருந்திருக்கலாம். இனி வரக்கூடிய சனியோட வக்ர பயிற்சி காலங்கிறது இனிமேல் உங்களுக்கு அற்புதமான பலனை தான் கொண்டு வந்து தரப்போகுது.
ஏழு எட்டு இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இப்போ உங்களுக்கு ஆயுளாக்காரன்னு சொல்லக்கூடிய அதிபதியாகவும் இருக்கக்கூடிய இடங்கள்ல தன் சொந்த வீடான கும்பத்துல சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலங்கள்ல பெரிய அளவுல உங்களுக்கு எந்த அளவு பாதிப்புமே ஏற்படாது. பல சோதனைகளை சந்திச்சு கொண்டிருந்த இந்த கடகராசி அன்பர்களுக்கு இப்போ சாதனை புரியக்கூடிய காலம்னு சொல்லலாம். இந்த வகையில நீங்க பல வகையில கடந்து வரக்கூடிய சூழ்நிலையில ஒரு அற்புதமான காலம் பிறந்திருக்குது. பொருளாதார நிலையா இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையா இருந்தாலும் சரி, உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்க தொடர்ந்துமே சனி பகவானை வழிபாடு செய்யறது பல வகையிலுமே சங்கடங்கள் இருந்து விலக்கு கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே கடகராசி அன்பர்களுக்கு கூடி வந்திருக்குதுன்னு சொல்லலாம். இருந்தாலும் சின்ன சின்ன நிலத்தகராறு மட்டும் அப்பப்ப வந்துதான் போகும். இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த வக்ரசனியால ஏற்படும். கடகராசி அன்பர்களுக்கு உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டுல சூரியனோட சஞ்சாரங்கிறது ரொம்ப நாளாவே நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நடக்க இருக்க போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு ரொம்ப தூர பயணங்களை கூட நீங்க மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியா நீங்க சந்திச்சுட்டு வந்த பிரச்சனை எல்லாமே நீங்கும். குறிப்பா நீங்க எந்த காரியத்தை தொட்டாலுமே அதுல பல பயன்கள் பெறக்கூடிய வாய்ப்பு தான். இது வரைக்கும் ஒரு தொல்லை உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். பண விஷயங்களா இருக்கட்டும், அது வருமா வராதாங்கிற சந்தேகங்களா இருந்திருக்கலாம். அந்த நிலைமை எல்லாமே மாறி இனி தாராளமா எல்லா வரவுமே உங்களுக்கு இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்த நினைச்சாலும் நீங்க கொஞ்சம் சுபகாரிய செலவுக்காக செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு அப்பப்போ ஏற்படலாம். குறிப்பா குடும்பத்தோட நீங்க நீண்ட பயணம் மேற்கொள்றதால அதன் மூலமா நல்ல ஒரு மன நிம்மதி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வெளிநாடு, வெளிமாநிலம் இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போகி வரக்கூடிய வாய்ப்பு கூட இந்த மாதங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். இருந்தாலும் நீங்க எந்த ஒரு காரியமா இருந்தாலும் உடனடியாக செய்யாம கொஞ்சம் ஆற அமர யோசிச்சு செய்யறதா நல்லது. சனி வக்கரமடைஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல எல்லா ராசிகளிலுமே ஒரு மாற்றம் ஏற்படும். சில ராசிக்காரங்களுக்கு பொற்காலமா அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த நிலையில கடகராசி அன்பர்களுக்கு கூட நல்ல பயன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு தொழில் ரீதியா ஒரு முன்னேற்றம், அதே மாதிரி பணிபுரிகிற இடத்துல மரியாதை, திருமண வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சி, சுப பலன்கள் எல்லாமே பெறக்கூடிய வாய்ப்பும், உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரத்துல சம்பள உயர்வோட கூடிய பதவி மாற்றம், பதவி உயர்வு, வேறு இடங்களுக்கு வேலை மாற்றம், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்க இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வணிகத்தின் மூலமா கூட நல்ல லாப பலனை பெற போறீங்க. புதுசா ஒப்பந்தங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய சுப பலன்கள் எல்லாமே இந்த சனி வக்கர பயிற்சியால நடக்க இருக்குது. மேலுமே அஷ்டம சனி நடக்க இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில சனியும் வக்கர நிலையும் இருக்கிறதால ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருந்து கொள்றது நல்லது. இந்த காலகட்டங்கள்ல உறவினர்கள் வகையா இருந்தாலும் சரி, நண்பர்கள் வகையாலும் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமா இருந்து கொள்ளுங்க. செலவும் கொஞ்சம் உங்களுக்கு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. மனசுல தேவையில்லாத வீண் குழப்பங்கள் இல்லாம ஏற்படுத்திட்டு இருக்கிறீங்க, அது எல்லாமே தவிர்த்துடுங்க. அதே மாதிரி நீங்க எந்த ஒரு செயலா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு செய்யறது இந்த காலத்துல நல்லது.
முடிஞ்ச வரைக்குமே பேச்சில் கவனமா இருந்துட்டு வந்தாலே குடும்ப பொறுப்புலையும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் ஏற்படும். தொடர்ந்து குடும்பத்துல மன அழுத்தத்தை சந்திக்க வாய்ப்பு இருக்கிறதால யோசிச்சு நீங்க பேசுறதா நல்லது. வார்த்தைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து பேசுங்க. அதே மாதிரி எந்த ஒரு வேலையுமே நிறைவேறதுக்கு முன்னாடி முயற்சியை மட்டும் கைவிட வேண்டாம். ஆரோக்கியத்தை தொடர்ந்து பராமரிச்சுட்டு வரதும் கடவுள் வழிபாடை கூடவே சேர்ந்து செஞ்சுட்டு வரதும் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் எல்லாமே இந்த சனி வக்ர பயிற்சி காலங்களில் கிடைக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரங்களில் இருந்தே பல வகையிலும் வளர்ச்சி ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். இயல்பாவே வளர்ச்சி சீரா அள்ளி தருகிற சந்திர பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதியா இருக்கிறாங்க. சூரிய பகவான் உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில உங்களுக்கு பல வகையிலும் நல்ல மாற்றம் தான். மருத்துவர் முறையா கூட நீங்க வைத்தியம் பார்க்கறது இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் சிறப்பா இருக்குது. வழக்கறிஞர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இது நல்ல காலம்னு சொல்லலாம். சந்திரனோட ராசி மாற்றங்கிறது பல வகையில் உங்களுக்கு நன்மையை தான் கொண்டு வந்து தரும். வெளிநாடு மாதிரி முயற்சி செய்யக்கூடியவங்களா இருந்தா பல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த வாரங்களை இருந்தே கட்டுமான பணிகள் செய்யக்கூடிய வாய்ப்பும் அதே மாதிரி பள்ளிக்கூடம் மாதிரியான முயற்சிகளை நீங்க இறங்கக்கூடிய வாய்ப்பும் அமையலாம். தொடர்ந்து இந்த ஆடு மாடு வளர்ப்புல கூட அக்கறை காட்டக்கூடிய வாய்ப்பு கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படும். புதன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால எதிர்பாராத இடத்துல இருந்து தொழிலுக்கு தேவையான உதவி எல்லாமே கிடைக்கும். குரு கூடவே பதினோராம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால தனியார் ஊழியர்களா இருக்கக்கூடியவங்க, அரசு ஊழியர்களா இருக்கக்கூடியவங்க புதிய ஊதிய உயர்வோ புதிய மாற்றமோ பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால வெளிவட்டாரத்துல கூட செல்வாக்கு அதிகரிக்கும். கூடவே வசீகரமான பேச்சு மட்டும் நீங்க கொண்டு வந்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில அற்புதமான பலன் எல்லாமே கொண்டு வர முடியும். சனி எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க. எல்லாமே தெரியும்னு அள்ளி எதையுமே சொல்லிடாதீங்க. வம்பு சண்டை வழியே வரக்கூடிய காலம். அதனால எதையுமே நீங்க யோசிச்சு செயலாற்றுறது நல்லது. அவசரப்படக்கூடிய வாய்ப்பை மட்டும் நீங்க அதுக்கான வாய்ப்பு கொடுத்துறாதீங்க. ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதால வியாபாரம் பார்க்கிறப்ப அது நல்லாவே விறுவிறுப்பா நடக்கும். பண வரவான்னு பார்க்கிறப்ப அதுவும் தாராளமா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கேது மூன்றாம் இடத்துல இருக்கிறதால வெறுமன வாகனத்தை வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்பு உங்க வாழ்க்கையில ஏற்படலாம். சந்திராஷ்டம தினங்களை மட்டும் கடகராசி அன்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையா செயல்பட்டாவே இந்த மாதங்கள் இருந்து உங்களுக்கு அற்புதமான பலன்கள் எல்லாமே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கடகராசி அன்பர்களுக்கு சனி வக்ர பயிற்சி சாதகமான பலனை தந்தாலுமே ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் நீங்க பாதகமான பலனையும் பெற இருக்கக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து இந்த விஷயங்களை மட்டும் நீங்க கவனம் எடுத்துக்கிட்டு வந்தாலே உங்களுடைய வாழ்க்கையில சமாளிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களால பெற முடியும். சனி வக்ர பயிற்சிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் உங்க வாழ்க்கையில நீங்க கொஞ்சம் சிரமத்தை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை தான். வீடு கட்ட வாய்ப்பு எல்லாமே வரும். இருந்தாலும் நிலத்தகராறு அப்பப்ப ஏற்படலாம். கடந்த ஒரு வருஷமா உங்களுக்கு சிறப்பாகவே இல்லை. இருந்தாலுமே இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். சனி வக்ர பயிற்சி காலங்களில் மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருந்து கொள்ளணும். ஏன்னா இந்த காலங்களில் கொஞ்சம் சிறப்பா இல்லைங்கிறதா உண்மை. இந்த வருடங்களில் பிரச்சனை இல்லாம போகக்கூடிய வாய்ப்பு குறைவு தான். இந்த பயிற்சி உங்களுக்கு கொஞ்சம் செலவு தான் அதிகமாக கொண்டு வந்து தரும். எந்த ஒரு செலவா இருந்தாலும் நீங்க அதை சுப செலவா மாத்திட்டீங்கன்னா அதுதான் உங்களுக்கு உத்தமமே. அது சாதுரியமான விஷயமாவும் சொல்லப்படுது.
எவ்வளவுதான் பணம் வந்தாலும் நிம்மதி இல்லாத சூழ்நிலையில் தான் இருக்கிறீங்க. தூக்கத்துல தொடர்ந்து உங்களுக்கு பிரச்சனை ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். ஆரோக்கியமான தூக்கம் மட்டும்தான் ஆரோக்கியமான உடல்நிலைக்கு சரிசமமா அமையும். தொடர்ந்து ஆரோக்கியமான தூக்கத்தை உறுதிப்படுத்துங்க. பணத்தை சேமிக்க முயற்சி செய்யுங்க. இல்லைன்னா அதை சுப செலவா மாத்திருங்க. இந்த காலகட்டங்களில் எதையுமே நீங்க கொஞ்சம் ரிஸ்க் எடுக்காம இருக்கிறது நல்லது. சில விஷயத்தை நீங்க ஆற போட்டு அடுத்த வருஷம் கூட செஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஆண்களா இருக்கக்கூடியவங்க பெண்களாலையும், பெண்களால் இருக்கக்கூடியவங்க ஆண்களாலையும் கவரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதால தொடர்ந்து நீங்க இந்த காலகட்டங்களில் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. தொடர்ந்து கடகராசி அன்பர்கள் சனிக்கிழமைகள்ல காகத்திற்கு சாதம் வைக்கிறதும் சனி பகவானுக்கு எல் தீபம் இட்டு வழிபாடு செய்யறது நல்லது. கடகராசி அன்பர்களுக்கு எந்த ராசியுமே இல்லாத சிறப்பம்சங்கிறது நிறைய உங்களுக்கு ஒளிஞ்சிருக்குது. அதை மட்டும் வெளிக்கொண்டு வாங்க, சாமர்த்தியமா செயல்படுங்க. இந்த வக்கர பயிற்சி காலம் உங்களுக்கு அற்புதமாகவே அமையும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு சனியோட வக்கர பயிற்சியால எந்த மாதிரியான பலன்கள் எல்லாமே பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.